வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம அடினியம் நாற்றுகள் பற்றி தாங்க பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். நிறைய உறவுகள் நம்மக்கிட்ட கேட்குற சந்தேகம் வந்து அடினியம் நாற்றுகள் நம்ம எப்போ Repot பண்ணலாம், அதுக்கு உரங்கள் என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நிறைய கேட்குறீங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோ. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த நாற்றுகள் நான் விதைச்சு ஒரு 2 மாதம் கிட்ட ஆகுதுங்க. பர்பிள் அடுக்கு அடினியத்தோட விதைகள் விதைச்சோம் இல்லைங்களா, அதோட நாற்றுகள் தான் இப்போ 2 மாதம் கிட்ட ஆகுது. இதுவுமே ஒரே நாளில் விதைச்சதாங்க. இப்போது இதை வந்து நம்ம Repot பண்ணலாம். இது மாதிரி 2 மாதம் ஆயிட்டால் நம்ம Repot பண்ணலாம். ஏன் நம்ம 2 மாதத்துக்கு அப்புறமா நம்ம Repot பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பாட்டில் நான் இதை வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரே விதை தான் இதில் நான் வச்சுருக்கிறேங்க. அப்போது இதை நான் வந்து ஒரு இந்த செடி வந்து இப்போ பூக்கணும் அப்படின்னா ஒரு 7 மாதத்துலேருந்து 1 வருடம் வரை டைம் எடுத்துக்கிறதுங்க. நம்ம சரியாக சொல்ல முடியாது. அது மாதிரி பூக்கள் பூக்கிற வரை நம்ம இதில் வச்சுருக்கலாங்க. ஏன்னா இதுக்கு வந்து போதிய இடம் இருக்குது. அதே மாதிரி நம்ம கொடுக்குற உரங்களை வந்து இந்த ஒரு செடி மட்டும் எடுத்துக்கிட்டு நல்லபடியாக வளரும். ஆனால் இந்த பாட்டில் பாருங்கள், இதில் வந்து நான் எத்தனை நாற்றுகள் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இது கிட்டத்தட்ட நாற்றுகள்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு வருடம் ஆயிடுச்சு. ஒரு வருடத்துக்கு முன்னாடி நான் இதை வந்து விதைச்சி வீடியோ கூட போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன். இதுவரை நான் இதை மாற்றி நடாதால பாருங்கள், அப்படியே ஒரு சின்ன சின்ன நாற்றுகளாகவே அப்படியே நின்றுச்சு பாருங்கள். இதில் ஒரு பூ கூட வச்சிருச்சுங்க. ஒரு செடி single petal, white single petal வச்சுருந்தது. அதே மாதிரி இந்த தொட்டிலையுமே இந்த 2 செடியிலையுமே இந்த 2 தொட்டிலையுமே நான் வந்து ஒரே விதைகளை தான் விதைச்சிருந்தேன். ஒரே பூவோட விதைகள் தாங்க. இதில் பாருங்கள், நல்ல பெரிய நாற்றுகளாக வந்துருச்சு பாருங்கள். பெரிய செடி மாதிரியே வந்துருச்சு. காரணம் என்னென்னா இதுக்கெல்லாம் வந்து போதிய இடம் இருக்குது பாருங்கள். அந்த வேர்கள் வந்து நல்லா வர்றதுக்கும் இதுக்கு ஓரளவுக்கு வந்து மண் அதிகமாக இருக்கிறதுனால சத்துகள் கிடைச்சிருக்குது. இதுலேயுமே பாருங்கள், இன்னுமே சில நாற்றுகள் வந்து சின்னதாக தான் இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், ஒரு செடி வந்து நல்ல ஹைட்டாக வந்து அதில் மொட்டுகள் இருக்குது பாருங்கள். பூ வச்சிருச்சு. இது வந்து ஒரு அழகான அடுக்கு பூ தாங்க. இது பூ மலரும் போது நான் காமிக்கிறேன். விதை கூட வச்சுருக்குது பாருங்கள். ஏற்கனவே இதில் பூ மலர்ந்திருந்தது. இப்போது நான் இதை வந்து மாற்றி நட்டிருந்தேன்னா கண்டிப்பாக இது எல்லாமே ஒவ்வொன்றுமே பெரிய செடிகளாக ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. இப்போ இந்த க்ரோ பேக்கில் நம்ம பார்க்குற செடிகள் பாருங்கள். இதுவுமே வந்து ஒரு 1.25 வருஷ செடி தாங்க. ரொம்ப வித்தியாசம் இல்லை அதுக்கும் இதுக்கும். ஆனால் இது பாருங்கள், நான் தனியாக வந்து இது மாதிரி க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். நம்ம வந்து அடினியமில் வந்து நிறைய விதைகள் வைக்கிறதால தனித்தனியாக ஒவ்வொன்றுக்குமே தொட்டிகள் வாங்க முடியறதில்லைங்க. அதனால் இது மாதிரி க்ரோ பேக் வாங்கினோன்னா நமக்கு வந்து ரொம்ப கம்மியான விலையிலே கிடைக்கும். இது மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். வைக்கும்போது பாருங்கள், இது நல்ல பெரிய கேடக்ஸாக இருக்குது பாருங்கள். இது உள்ளே இன்னுமே கேடக்ஸ் வந்து எடுத்து பார்க்கும்போது நல்ல பெருசாகவே இருக்குங்க செடிகள் வந்து. இதில் நான் வந்து பர்பிள் தான் நான் வந்து கிராஃப்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன்.
அதே மாதிரி நாற்றுகளுக்கு என்னெல்லாம் உரம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. நான் கொடுக்குறத மட்டும் நான் சொல்கிறேங்க. பொதுவாக 2 மாதம் வரை நான் எந்த உரமுமே கொடுக்கறது இல்லைங்க. அதுக்கப்புறம் நம்ம Repot பண்ணதுக்கப்புறமா தான் நான் வந்து உரங்கள் சேர்த்துக்கிறது உண்டு. பொதுவாக நம்ம 2 மாதத்துக்கு அப்புறமா Repot பண்ணும்போது அதில் மண்புழு உரம் வந்து சேர்த்துக்கிருவாங்க. அதே மாதிரி முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல் வந்து சேர்த்துக்கிறலாம். சீவிட் ஃபெர்டிலைசர் நான் கொடுக்கறது உண்டுங்க. இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி கொடுத்தாலே போதும். நாற்றுகளுக்கு வந்து ரொம்ப உரங்கள் நான் வந்து கொடுக்கறதில்ல. அதிகமாக நான் வந்து திரவ உரங்கள் தாங்க சேர்த்துக்கிருவேன். அதில் வெங்காயத்தூள் ஊற வச்ச தண்ணி ஊற்றிக்கிறலாங்க. அதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை புளிக்க வச்சு நம்ம ஊற்றலாம். நம்ம மட்டன் ஏதாவது எடுத்தோம்னா அது கழுவி எடுத்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கூட வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா தண்ணி கலந்துட்டு ஃபில்டர் பண்ணி அதை ஊற்றலாங்க. ரொம்ப முக்கியமாக வாழைப்பழத்தூளுங்க. அதை ஊற வச்சு ஊற்றும்போது ஒரு நல்ல சத்து வந்து கிடைக்கும் அந்த நாற்றுகள் எல்லாத்துக்குமே. நான் வந்து அடீனியம் செடிகளுக்கு எந்த மாதிரி கொடுக்குறேனோ அதே மாதிரி தாங்க நான் வந்து நாற்றுகளுக்குமே உரங்கள் கொடுக்கறது உண்டு. நாற்றுகளுக்கு ரொம்ப குறைவாக தான் நான் வந்து உரங்கள் கொடுக்கறது உண்டு. நீங்கள் என்னெல்லாம் நாற்றுகளுக்கு உரங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாற்று பாருங்கள், இது கூட அழகாக பூ வச்சுருக்கு பாருங்கள். ஒரு அடுக்கு பூ தான் இது. ஒரு நார்மலாக நம்மக்கிட்ட நிறைய இருக்கிற ஒரு பூ தாங்க. இருந்தாலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பாட்டில் வச்சதில் கூட புதுசாக இன்னொரு கலர் பூத்துருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு கலருங்க. இதுவுமே ஒரே விதையிலேருந்து தான் நான் காமிக்கிறது. ஏற்கனவே காமிச்சேன், அந்த செடிகள்லாம் நான் எடுத்துட்டேங்க, அப்ரூட் பண்ணி எடுத்துட்டேன். இது பாருங்கள், இன்றைக்கி மலர்ந்துருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செடியில் தான் இந்த பூ வச்சுருக்குது பாருங்கள். இது ரொம்ப சின்ன செடியாக இருக்கிறதால கவுந்துருது. இந்த செடி பாருங்கள், ரூட் ராட்டான ஒரு செடி தான், அதுவே சரியாயிடுச்சு. அதில் தான் வந்து பூ வச்சுருக்குது, அதனால தான் இந்த மாதிரி கவுந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.